இந்த முறை இஸ்லாமிய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக திமுக அணிக்கு தான் போகுமா, இல்லை அதிமுக அணிக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திமுகவே வந்து மிகுந்த ஆர்வத்தோடு செயல்படலை. அது ஏன் அப்படி செயல்பட்டார்கள் என்றே தெரியல. அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் இங்கே தலைமை வாங்கணும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை. எப்படி இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் திமுக தலைமை தாங்கிறதோ அது மாதிரி என்டிஏ கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக தலைமை தாங்கணும். அமித்ஷா அறிவிக்கிறாரு, ஒரு பக்கத்திலே உட்கார்ந்துருக்காரு.
தமிழக பாஜக தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் திட்டவட்டம் சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், அவர் தலைமை தான் கூட்டணி, அது எந்த வித மாற்று கருத்து இல்லை அப்படின்னு அவர் சொல்றார்.
சார், எடப்பாடி தலைமையில் தான் அமையும்னு அவர் சொல்றாரு. இப்ப எடப்பாடி என்ன சொன்னாரு? முதலமைச்சரை தீர்மானிப்பது டெல்லி தலைமைன்னு சொல்லிட்டாரு.
எல்லை தாண்டிய பயங்கரவாதம், எல்லை தாண்டிய தீவிரவாதம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கடந்த சில மாதங்களாக எல்லை பகுதிகளில் ரொம்ப அத்துமீறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச
சார், பகல்காம் தாக்குதலுக்கு நான் நேரடியா வர்றேன். பகல்காம் நான் போயிருக்கேன் அந்த இடத்துக்கு. அந்த இடத்துக்கு போறதுக்கு முப்பத்தைந்துல இருந்து நாற்பது நிமிடங்கள் ஆகும். குதிரையில மட்டும்தான் போக முடியும், நடந்து போக முடியாது, வாகனங்கள்ல போக முடியாது. புரியுது சார்?
உலக நாடுகளை கண்டிக்கிறதெல்லாம் எப்படி
இல்லைங்க, நான் சொல்றேன், நான் வாங்க, நீ உலக நாடும் கண்டு இப்ப எல்லாருமே போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாங்க. கோயா பஸ் தத்துவம் தான் சார் இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசுறாரு, ஒரு கூட்டத்தில் பேசுறாரு, பள்ளிவாசல் வந்து தொழுகையினுடைய ஒலி உயருது, உடனே நிப்பாட்டுறாரு. அதே போல போய் நடைப்பயணம் போறாரு, குரான் கொடுக்குறப்ப வாங்கி கண்ணில் ஒத்திக்கிறாரு.
தேர்தல் நேரத்துல வாங்கி சொல்றாங்க, மோடியே பேசிருச்சு. அதே மோடி தான் ரெண்டாயிரம் முஸ்லீம்களை கொன்னார். இப்போ முஸ்லீம்களுக்கு எதிரான எல்லா வேலைகளையும் செஞ்சிருக்காரு. அண்ணாமலை வந்து அவரு வந்து ஐபிஎஸ்ல இருந்து வந்து அவர் என்ன அவர் சாதிக்க நினைச்சாரோ அதை சாதிச்சிருக்காரு.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல், அதை ஒட்டிய பல்வேறு நிகழ்வுகள் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாகவே நடைபெற தொடங்கிவிட்டது தமிழகத்தில். அது இன்னும் பார்த்தீங்கன்னா தீவிரமடைந்து ஒவ்வொரு இடங்களிலும் வந்து பேசும் பொருளாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கே திரும்பினாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல், அதை நோக்கி தான் வந்து அரசியல் கட்சிகள் மட்டும் இல்லை, அதாவது ஜனநாயக ஆர்வலர்களும் மக்களும் அதை நோக்கியே வந்து பயணம் பண்ணக்கூடிய ஒரு சூழலில் தமிழகம் வந்து தள்ளப்பட்டிருக்கிறதா? அதாவது இந்த முறை நடைபெறக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் ஒவ்வொரு கட்சிக்கும் எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் இருக்கும், எப்படியெல்லாம் மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்க இணைந்திருக்கிறார் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஹைதர் அலி அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா அதாவது இந்த களம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களம் வழக்கமாக வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் வந்து சூடு பிடிக்கும், எல்லாம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பு சூடு பிடிக்கும்னு வச்சுக்கலாம்.
வாழ்க.
இப்பொழுதே வந்து தீவிரப்படுத்த தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு கட்சிகளும் அதை நோக்கி தான் வந்து நகர்த்துறாங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் மக்களை சந்தித்து தங்களுடைய பல்வேறு விதமான செயல் திட்டங்களை முன்வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கடந்த தேர்தலில் இஸ்லாமியர் வாக்குகள் ஒவ்வொரு அணிலையும் வந்து இடம்பெற்றிருந்தது. அது அதிமுக அணிலையும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இடம்பெற்றிருந்தது. இந்த முறை பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் வழக்கம் போலவே பார்த்தீங்கன்னா இதே இந்த அணிலையும் வந்து இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கிறாங்க. இந்த முறை இஸ்லாமிய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக திமுக அணிக்கு தான் போகுமா, இல்லை அதிமுக அணிக்கு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா வந்து நீங்கள் களத்தை வந்து நன்கு அறிந்தவர், அதுவும் இல்லாமல் இஸ்லாமிய பகுதிகளில் உங்கள் தனித்துவமான செயல்பாடுகள் மூலமாக முத்திரை பதித்து வருபவர். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த களம் வந்து எப்படியெல்லாம் எதிரொலிக்கும்?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வாய்ப்பு இருந்தது உண்மை. நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திமுகவே வந்து மிகுந்த ஆர்வத்தோடு செயல்படலை. அது ஏன் அப்படி செயல்பட்டார்கள் என்றே தெரியல. வேட்பாளர்கள் தேர்வுல இருந்து எல்லாமே, அதாவது ஒரு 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 சீட்டாவது நம்ம ஜெயிச்சு போகணுங்கிற மாதிரியாக அவங்களோட காய்கள் நகர்த்தல் இல்லை. அதனால வந்து திமுக அணி வந்து மிக அபரிவிதமாக வெற்றி அடைந்திருக்கிறது.
களம் சாதகமாக இருந்தும் பல்வேறு விதமான கூட்டணி அமைக்க எடப்பாடி தவறிவிட்டார் சொல்லிட்டுறாங்களா?
எம் எடப்பாடி வந்து கூட்டணி அமைப்பதற்கெல்லாம் முயற்சி பண்ணார். பிஎம்கேயோடு கூட்டணி வைக்கிறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணி காலையில் நாலு மணி வரை பிஎம்கேயோடு கூட்டணி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்தது. அதனால் அதற்கு பிறகு டெல்லி அரசியல், இந்த மிரட்டல் அரசியலில் தான் அதுதான் இன்னைக்கு பிஎம்கேவே இன்னைக்கு பாதிச்சிருக்கிறதுக்கு உள்ள காரணமே. அன்றைக்கு மிரட்டி இவர்களை வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொண்டுட்டு போய் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களை நிறுத்திட்டாங்க. அதனால அவரால் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழல். மகனை பார்ப்பதா மக்களை பார்ப்பதா என்கிற ஒரு நோக்கில் கடைசி நேரத்தில் ஒன்றும் செய்ய முடியாமலேயே அவர் அமைதியாக இருந்துட்டார். அவர் விரும்பாத ஒரு கூட்டணி தான் அன்றைக்கு. அனைத்து இந்திய அண்ணா திமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருந்து அது அமித்ஷாவுடைய அந்த ஏற்பாட்டில் தான் சென்ற முறை போனது. அதுக்கு பிறகு இவர் கொஞ்சம் பெடஃப் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். கூட்டணி யாருமே வரல அப்படின்னு தேமுதிகவும் அவர்கள் மட்டும்தான் இருந்தது, எஸ்டிபி இருந்தாங்க. அதனால் அவர் வந்து ஒரு பெருசாக கேண்டிடேட் தேர்வே வந்து அவ்வளவு நல்லா இல்லை. பெரும்பான்மையான அனைத்து இந்திய அண்ணா திமுக காரர் பிரமுகர்களே வந்து அந்த தேர்தல் நிற்பதற்கு விரும்பலை. சட்டமன்ற தேர்தல் வரட்டும் நின்றுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இதில் ஒன்றும் வருமானம் இல்லை இல்லை, எம்பிங்கிறது தான் அந்த வருமானம், சொற்ப வருமானம் தானே, இதுனா கொஞ்சம் சட்டமன்ற தேர்தல் நல்லா பார்க்கலான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே பல பேர் தேர்தல் வந்து நீங்கள் நில்லுங்க என்று சொல்லும் பொழுது, இல்லை தலைவரே நான் நிற்கலை, எனக்கு சரியாக வராது அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க. அதனால அந்த தேர்தலில் வந்து அவர்கள் இல்லாத காரணம். அதுக்கு பிறகு அவர் வந்து தொடர்ந்து இயக்கத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தயார் பண்ணிட்டு வந்தார். மீண்டும் பொறுத்தது போதும் என்று சொல்லி டெல்லி கூப்பிட்டு ஆரம்பத்தில் ஒரு மிரட்டல், இவர் பல வண்டிகள் மாறி போய் எங்கேயும் பார்த்துட்டு வந்தது. அந்த பிறகும் கூட கீழே விழுந்தாலும் மீசையில் மண் விட்டாத மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவரே வந்து, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் என்னுடைய ஆளுமைகளில் நடக்காதவைகளெல்லாம் நடந்தன. அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் இங்கே தலைமை வாங்கணும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை. எப்படி இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் திமுக தலைமை தாங்கிறதோ அது மாதிரி என்டிஏ கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக தலைமை தாங்கணும். ஆனால் அமித்ஷா அறிவிக்கிறாரு, ஒரு பக்கத்திலே உட்கார்ந்துருக்காரு. அப்ப பிஜேபியினுடைய ஒரு அங்கமாகவே அனைத்து இந்திய அண்ணா திமுக இருக்குது. பிஜேபி வந்து இங்கே தனியாக நின்னோ அல்லது பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி வைத்தோ ஒண்ணுமே பருப்பு வேகாது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திமுகவை தேட வேண்டிய ஒரு சூழல் வரும். நான் தான் முதலமைச்சர் சொன்னவர் டெல்லி தான் தீர்மானிக்குன்னு சொல்ற அளவுக்கு இறங்கி வந்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்றைக்கு இருக்குது. மக்கள் எல்லாத்தையுமே உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க.
ஆனால் தமிழக பாஜக தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் திட்டவட்டம் சொல்கிறார், எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், அவர் தலைமை தான் கூட்டணி, அது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறார்.
சார், எடப்பாடி தலைமையில் தான் அமையும்னு அவர் சொல்றாரு. இப்ப எடப்பாடி என்ன சொன்னாரு? முதலமைச்சரை தீர்மானிப்பது டெல்லி தலைமைன்னு சொல்லிட்டாரு. அப்ப அதுக்கு பிறகு கூப்பிட்டு மிரட்டிட்டாங்களா? இவர் கொஞ்சம் அமைதியாகவே இருந்தாரு, கொஞ்சம் பதிலும் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு பிறகும் கூப்பிட்டு மிரட்டின பிறகு இப்ப அவருடைய பேச்சினுடைய தோரணையே மாறி போச்சு. ஒரு பிஜேபி காரனாக மாறிட்டாரு.
அதை இன்னொரு விதமான அரசியல் தெரிந்தவர்கள் நான் வந்து பேசுகிற விஷயம் என்னென்னா, அவர் இந்த மாதிரி சொல்கிறாருன்னா பின்னாடி ஏதாவது வந்து பதுங்கிருந்து பாய போகிறதா அர்த்தம். எப்படின்னா, அவர் கடந்த கால நிகழ்வு பார்த்தீங்கன்னா, அது வந்து எம்ஜிஆர் இருந்திருந்தாலும் நடக்காத ஒரு விஷயம், ஜெயலலிதா உயிரோடு இருந்தாலும் நடக்காத ஒரு விஷயம், அது சசிகலாவை, அது ஓ பன்னீர்செல்வத்தை, டிடிவி மூணு பேருமே பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து நாணயம் இல்லாதவர், அதாவது வந்து இன்னும் சொல்ல போனால் கிராமத்தை சொல்கிற விஷயம், கிராமத்தை வந்து மக்கள் பேசிக்கிற விஷயம். அவ மூணு பேரையும் வந்து இந்த அளவுக்கு வந்து எடப்பாடி இப்படிலாம் பண்ணுவார் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன அதாவது பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து வானதாவே அதிகாரம் கொண்டவர்களாக இருந்தார்கள்.
சசிகலா, ஓபிஎஸ், அப்புறம் டிடிவி தினகரன், இவர்கள் அனைவரையும் வந்து இந்த அளவுக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு.
இல்லை, இந்த இல்லை இல்லை இது இந்த இல்லை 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 அதாவது அந்த நிகழ்வு வந்து இப்படி ஆனதுக்கு காரணமே டிடிவி தான்.
அது பதுங்கியிருந்து பாய்ஞ்ச வேலை தான். அதே போல பிஜேபிக்கும் அந்த வேலையை காட்டுவாரு எடப்பாடி பழனிசாமி.
அம்மையார் ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு காலியாக இருந்த ஆர்கே நகர் தொகுதியில் இவர் நிற்பது எதுக்குன்னா முதலமைச்சருக்காக தான் நிற்கிறார். அவர் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு வந்திருக்காரு. அதாவது அவர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் உட்காந்துருக்காரு. நல்லா கவனிக்கணும், அவர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. அப்போ ஒரு பொருளை வாங்கிய பிறகு அந்த பொருளை ஒருத்தர் சும்மா தூக்கி கொண்டு போவதற்கு எப்படி அனுமதிக்க முடியும்? அப்ப வந்து இவரை தட்ட வேண்டிய சூழ்நிலை. அப்படி சூழ்நிலையில வந்து தட்டி இதை தட்டி இதுல சக்சஸ் ஆன உடனே இல்லை இது அப்ப அந்த அம்மா என்ன உள்ளதான் இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் தட்டாரு. அந்த அம்மா தான் இது எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்துட்டு போனது, அந்த நன்றியோட இருந்திருக்கணும். ஆனால் அவர்கள் மறுபடியும் அந்த அம்மா வந்து அதிகாரம் வந்துருச்சுன்னா அந்த அம்மாவுக்கு கீழே நம்ம போகணும், அப்ப நம்ம அதிகாரம் இல்லாமல் போயிடுமே அப்படிங்கிற பயத்துல அப்புறமா அந்த அம்மா தீர்மானிக்கிற ஒரு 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 நபராக மாறிட்டா, அதனால அதை காத்துக்கொள்வதற்காக எல்லா பணிகளையும் அவர் செஞ்சுட்டு உட்காந்துட்டார். அவர் சரிகள் ஒரு நியாயம் என்னன்னா, நான் காசு கொடுத்து வாங்கின பிறகு அதை எப்படி நீங்க தூக்கிட்டு போக பாக்குறீங்க? எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இருக்கும் பொழுது வந்து இப்படிப்பட்ட தலைவர்களே உருவாக முடியாது. அதை தூக்கி அப்படி வச்சுட்டு அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குமே.
இல்லை, கிராமப்புறத்தில் பேசிக்கிற பேச்சு என்னன்னா, அவங்க ரெண்டு பேரும் இருந்தா கூட இந்த மாரிலாம் வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்க மாட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து செஞ்ச எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அமித்ஷாவுக்காக பதுங்குறாரு, பதுங்கி பாய்வாரு.
இல்லை இது வந்து இல்ல அமித்ஷாவுக்காக பதுங்குறாரு அப்படி அப்படின்னு ஒரு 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 மாயை இருந்துச்சு. கடைசி நேரத்துல அவர் விஜயோட டைப் ஆகலாங்கிற மாதிரியான ஒரு ஒரு இதுவும் இருக்குது. ஆனா இப்ப வந்து அவங்களுக்கு மேல வந்து இப்ப பிஎம்கே எந்த நிலையில் பிஜேபியோடு கூட்டணி வச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, அந்த நிலையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திமுக இருக்குது. ஏங்களுங்க இவங்க எல்லாமே கரப்ட். அண்ணா திமுகன்னு இல்லை, எல்லா அமைச்சர்களாக இருந்தவர்களும் கரப்ட். அது திமுக இருக்கட்டும், அதனால அவங்க காம்ப்ரமைஸ் தான்
இல்லை அப்படின்னா சார், அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து பிஜேபியில போய் கூட்டணி வச்சிருப்பாங்களே அதிமுக, நம்ம அதையும் பார்க்கணும்ல.
சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து எலெக்ஷன் நேரத்துல இவங்களால ஒன்றும் செஞ்சிட முடியாது. அதனால அவங்க இதுதான் சாக்குன்னு வழியா வழியா இருந்தாங்க. வந்துட்டு வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் அப்படித்தான் இனிமே நிரந்தரமாக அம்மையார் சொன்ன மாதிரி தான் அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஆனா ஜெயிலுக்கு போக தயாரா இல்லை சார். தியாகம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறதுங்கிறத விட ஊழல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது அவர் மட்டுமல்ல, அவர் மகனும் சேர்ந்து போக மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. அதனால வந்து அப்படி ஒரு பெரிய மாற்றம் நடக்கும் என்பதெல்லாம் ஒரு அற்புதமாக தான் தெரியுது எனக்கு. ஏன்னு கேட்டா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு பிறகும் பிஜேபி தானே இருக்கும், இவங்க போயிடுவாங்க, முதல்ல விஜயோட அபி போகலாங்கிறது மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த நம்பிக்கை இல்லை. அது மாதிரி அவங்க வந்தாலும் கூட இனி மக்கள் வந்து உங்களை நம்ப மாட்டாங்க. ஏன்னா மதுரையில் நடந்த முருகன் மாநாடு வந்து தந்தை பெரியாரையும் அண்ணாவையும் விமர்சிக்கிறார்கள். ராஜேந்திர பாலாஜி யதார்த்தமா சொல்லிட்டு போனாப்ல, அதுதான் போயிருந்தாரு. என்ன மாநாடு? அது அரசியல் மாநாடுங்க, ஆன்மீக மாநாடுலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு போனார். அண்ணாவையும் கலைஞர் அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சனத்தெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்னார். அது அல்ல பிரச்சனை. அந்த மாநாட்டில் வந்து இவங்க பண்ண விஷயத்தை வந்து ஒரு அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய பொதுச் செயலாளராக இவர் வந்து ரொம்ப கண்டிச்சிருக்கணும்.
எல்லை மீறாதீங்க, கூட்டணி விஷயத்துல எல்லை மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதையும் சொல்லியிருந்தாரு. எல்லை மீறக்கூடாது,
எல்லை மீறாதீர்கள், எல்லை மீறாதீங்கன்னு ஏன் நான் கேட்கிறேன், இது தப்பு. முதல்ல அண்ணாமலையை நீங்கள் வந்து விமர்சித்துக்கு சொன்னீங்க, எங்க அம்மாவை பத்தி தப்பா சொல்லிட்டாரு.
கூட்டணி கட்சி
அது எப்படி நாங்கள் அண்ணாவையும் தப்பா சொன்னாரு, அம்மையாரையும் தப்பா சொன்னாரு, அதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, அதுதான் நாங்கள் வெளியே வந்தோம் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? இப்போ பெரியாரும் அண்ணாவும் இப்போ ஒன்றும் இல்லையா?
அரசியல் ரீதியாக வந்து பல்வேறு விதமான கூட்டணி தர்மம் அப்படின்னு ஒரு விஷயம் அப்படின்னு அதை அந்த விஷயத்தை வந்து கடைப்பிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து ரெண்டு கட்சிகளுமே
எப்படி கூட்டணி தர்மம் சார்? கூட்டணி தர்மம் என்றால் அதுக்கு அதுக்குன்னு நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போவீங்க
அது என்ன சொல்கிறாங்கன்னா, வேலுமணி சொன்ன விஷயத்துலேயே மேடையில் வந்து எங்களை வச்சுக்கிட்டே வந்து இந்த போன்ற வந்து கருத்துக்களை பேசுகிறதை வந்து ஏற்க முடியாத ஒன்று, ஏற்புடையதும் அல்ல. இது போன்ற விஷயங்களை வந்து பேசுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து இனிமேல தடுக்கணும்னு சொல்லிட்டு கடுமையாக வந்து அன்னைக்கே சொல்லிட்டார்.
சார். மேடையில் வைத்துக் கொண்டே உங்களை இப்படி பேசியிருக்கிறார்கள் என்றால்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இஸ்லாமியர் வாக்குகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் இஸ்லாமிய வாக்கு வாக்குகள் இப்போ ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே சொன்னீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து திமுக அணிக்கு இஸ்லாமியர் வாக்குகள் வந்து அப்படியே முழுவதுமாக செல்லாது, அந்த வாக்குகள் வந்து பிரியும் அப்படின்னு சொன்னீங்க.
தெரியும்
விஜய் இப்போ வந்துட்டார். விஜய் வந்ததுக்கப்புறம் அந்த வாக்குகள் வந்து அவர் சிறுபான்மையினருடைய வாக்குகளை ரொம்ப குறி வைக்கிறாரு விஜய். எல்லா வாக்குகளும் குறி வச்சாலும் ரொம்ப வந்து அதிகமாக குறி வைக்கிறது விஜய் வந்து அந்த வாக்குகளை குறி வைக்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக அணி கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இஸ்லாமிய அமைப்பான எஸ்டிபிஐ அதில் இருந்தது. பல்வேறு விதமான ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த அணியில் வந்து இருந்ததுனால நீங்கள் வந்து அந்த கருத்து தெரிவிப்பீங்க. அதாவது இந்த முறை இஸ்லாமிய வாக்குகள் வந்து பிரியும், அதிமுக அணிக்கு செல்லும். அதே போல் பார்த்தீங்கன்னா திமுக அணிக்கு வந்து ஒட்டுமொத்தமாக செல்லாது. இந்த முறை எப்படி சார்? ஏன்னா விஜய் வந்திருக்காரு,
சார். பிஜேபி இருக்கிற அன்னைக்கு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒருவன் ஓட்டு போட மாட்டான். அன்வர் ராஜாவே ஓப்பனாக சொல்லியிருக்காரு, சிறுபான்மை மக்களினுடைய ஓட்டுகள் எங்களுக்கு வராது, ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ஓட்டு போடுவாங்க. இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திமுகவினுடைய சிறுபான்மை பிரிவு பொறுப்பில் இருக்கக்கூடிய முன்னாள் எம்பி, முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜாவுடைய ஸ்டேட்மெண்ட் இது. அவரே சொல்லியிருக்காரு. அப்ப இதுதான் நிலை.
ஏன்னா அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் மக்களிடம் வந்து ஒரு தனித்துவமான ஒரு உங்களுக்கு வந்து ஒரு இன்னும் தொடர்பு இன்னும் அதிகமாக இருக்குது. ஆனால் அவங்களுடைய உணர்வுகளை வந்து உங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் தான் நான் கேட்குறேன்.
அதான் சொல்றேன். அதனால பிஜேபி அணியில வந்து நம்ம இதை எதிர்பார்க்க முடியாது. இப்ப காம்படிட்டா இருக்கக்கூடியது இன்னும் மூணு அணி இருக்கு. ஒன்று சீமான். சீமானோடு வந்து இருக்கக்கூடிய அதே மாதிரி முஸ்லீம்கள் மட்டும்தான் போவாங்க தவிர வெகுஜன முஸ்லீம்கள் சீமானுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவர் பல நேரங்களில் வந்து அவருடைய பேச்சுக்கள், அவருடைய நடவடிக்கைகள் எதுவுமே ஒரு ஏற்புடையதாகவே இல்லை. அடுத்து விஜய். விஜயினுடைய செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. அங்கே முஸ்லீம் இளைஞர்களும் அங்கே இருக்கிறாங்க. இப்போ ஒன்றுமே இல்லைன்னா சொல்ல முடியாது. எல்லா அமைப்புகளும் நாங்கள் சொன்னால் கேட்டுக்கிறாங்க. அல்ல, இஸ்லாமிய இளைஞர்கள் அங்கேயும் இருக்கிறாங்க. ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால இன்னும் காலம் இருக்கிறது.
ஆனால் உணர்வுக்கு சார், கடந்த கடந்த நிகழ்வுலாம் பார்க்குற பொழுது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசுகிறார், ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு. பள்ளிவாசலில் வந்து அந்த துலகினுடைய ஒளி வைக்கிறது உடனே நிப்பாட்டுறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா நடைப்பயணம் போகிறாரு, குரான் கொடுக்குறப்ப வாங்கி கண்ணில் ஒத்திக்கிறாரு. இதெல்லாம் வந்து மக்கள் பார்ப்பாங்க, நீங்களும் அதை பார்த்துருக்கீங்க.
ஒரு அதாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் வாங்கு சொல்கிறாங்க, மோடியே பேசி எடுத்துட்டார். அதே மோடி தான் ரெண்டாயிரம் முஸ்லீம்களை கொன்னார். இப்போ முஸ்லீம்களுக்கு எதிரான எல்லா வேலைகளையும் செஞ்சிட்ருக்காரு. ம் மோடியை நீங்கள் வந்து ஒரு முஸ்லீமுடைய பாதுகாவலர், முஸ்லீமுடைய நண்பர்னு நீங்கள் ஏற்றுக்க முடியுமா? அண்ணாமலை வந்து அவர் வந்து ஐபிஎஸ்லேருந்து வந்து அவர் என்ன அவர் சாதிக்க நினைச்சாரோ அதை சாதிச்சிருக்காரு. அவர் பேசுறது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு பின்னும் முரணாக பேசினாலும் ஒரு ஆர்எஸ்எஸ்காரனுடைய வார்ப்பு, இப்போ ராஜா பேசுகிற மாதிரி எல்லாம் நீங்கள் அண்ணாமலை பேச மாட்டார். ஆனால் முஸ்லீம் நண்பர்கள் அவருக்கு இருக்காங்க, முஸ்லீம் பார்க்குறாங்க, போகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது குரான் கொடுக்கும்போது அதெல்லாம் இயல்பானது. அதை வச்சு அவங்க முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா?
ஆர்எஸ்எஸ் உடைய கட்டுப்பாட்டில் பாஜக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட பெரும்பான்மையான மக்கள் வந்து அங்கே தானே சார் ஓட்டு போடுறாங்க. அது அந்த மக்களுடைய வந்து உணர்வுகளையும் பார்க்கணும்ல.
சார்? நீங்கள் வந்து இப்போ வந்து மகாராஷ்டிரா தேர்தலை வந்து அம்பலப்படுத்தியிருக்காரு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நாட்டினுடைய எல்லா செட்டப்பும் நாசமா போய் கிடக்குது. சிபிஐ சிபிஐயா இருக்குதா? இடி இடியா இருக்குதா? தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையமா இருக்குதா? ஏன் நீதிமன்றங்களே நீதிமன்றமா இருக்குதா? பாபர் மசூதி வழக்கில் தீர்ப்புக்குரிய மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் நீதியரசர்கள் ஐந்து பேரும் இன்றைக்கு ஐந்து அரசு பதவிகளில் இருக்கிறார்கள். இப்ப நீங்க நீதி எங்கே எதிர்பார்க்கிறீங்க?
அதாவது சமூக நீதிக்கு எதிரான ஆட்சின்னு சொல்ல வரீங்க.
சமூக நீதிக்கு எதிரான ஆட்சியை மட்டுமல்ல, அந்த எல்லாருடைய கூறுகளும். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒன்று சொன்னார், ஆக்டோபஸ், ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு ஆக்டோபஸ், அது பல கரங்களை வைத்துக்கொண்டு சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னார். அதுதான் பிஜேபி வந்து தேர்தலை முன்னிறுத்து அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்துக்காக என்ன வேணாலும் செய்வார்கள் என்பதை பல முறைகள் பார்த்திருக்கோம். கேசுபாய் பட்டேல் காலத்துல உள்துறை அமைச்சராக இருந்தாரு குஜராத்தில், அவரை கொன்னது யாரு? நீ போய் அவர் கொன்னது யாருன்னு கேளுங்க, இன்னும் கண்டுபிடி ஒரு உள்துறை அமைச்சராக இருந்தவரை கொன்னது யாருங்கிறத கண்டுபிடிக்க முடியவில்லை. நடைபயணம் போயிட்டு வந்து வண்டியில உட்கார்றாரு, கொன்னுட்டாங்க. முஸ்லிம்களினுடைய குடியுரிமையை பாதிக்கிற மாதிரியான சட்டத்தை கொண்டு வர்றதுங்கன்னா அந்த நேரத்தில் முஸ்லிம்களுடைய தொடர் போராட்டத்தினால அது சிஏஏ விட்டு நின்றுச்சு, என்ஆர்சி இல்லாம போனுச்சு. அதுவும் இல்லாமல் இருக்குது. அது முழுமையாக முடிஞ்சுலாம் சொல்ல முடியாது.
எல்லை தாண்டிய பயங்கரவாதம், எல்லை தாண்டிய தீவிரவாதம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கடந்த சில மாதங்களாக எல்லை பகுதிகளில் ரொம்ப அத்துமீறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச கண்காணிப்பகம் வந்து ஒரு புள்ளி விவரத்தை சொல்லுது.
சார். நீங்க இங்க பாருங்க, முதல்ல இந்திய அரசு கொடுக்கிற புள்ளி விவரங்கள் எல்லாம் அப்பட்டமான அப்பட்டமான பொய்.
இல்லை சர்வதேச இல்லை உங்களுக்கு பன்னாட்டு நிறுவனம் கொடுக்கறத அதையும் நம்ம பொய்ன்னு சொல்ல முடியாது.
ஆனா இல்ல இல்ல இல்லைங்க, நான் பகல்காம் பகல்காம் தாக்குதலுக்கு நான் நேரடியா வர்றேன். எனக்கு வந்து இறைவன் ஒருவனை மட்டுமே அச்சப்படக்கூடியவன் நான். பகல்காம் நான் போயிருக்கேன் அந்த இடத்துக்கு. அந்த இடத்துக்கு போறதுக்கு முப்பத்தைந்துல இருந்து நாற்பது நிமிடங்கள் ஆகும். குதிரையில மட்டும்தான் போக முடியும், நடந்து போக முடியாது, வாகனங்கள்ல போக முடியாது. புரிஞ்சா?
இப்போ உலக நாடுகளை கண்டிக்கிறதெல்லாம் எப்படி உங்க
இல்லைங்க, நான் சொல்றேன், நான் வாங்க, நீ உலக நாடு கண்டி இப்ப எல்லாருமே போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாங்க. போய் கோயா பஸ் தத்துவம் தான் சார் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு.
அந்த குழுவில் திமுகவுடைய மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழியும் போறாங்க.
ஏங்க இங்க யுத்தம் வந்த உடனேயே இவர் ஒரு பெரிய பேரணி நடத்தினாரு, அப்ப யுத்தத்தை ஆதரிச்சா? கட்டிடங்களுக்கு மேல, மலைக்குன்றுகளுக்கு மேல ஆயுதம் தாங்கிய ராணுவ வீரர்கள். அந்த பகல்காம்ங்கிற இடம் டூரிஸ்டுகள் அதிகம் அதிகமாக வரக்கூடிய இடம். அங்கே ராணுவம் என்ன செஞ்சிட்டு இருந்துச்சு?
ஏன் இல்லை? இது யார் ஏற்பாடு? வெளி நாட்டில இருந்து வந்து ஒருத்தன் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் அங்கே ஒரு நா மூணு மணி நேரங்க, மூணு மணி நேரத்துல நீ வந்து ஹெலிகாப்டர்ல வந்து தாக்கிருக்கலாமே, பிடிச்சிருக்கலாமே அவனை. அவன் எப்படி தப்பிப்பான்? தப்பிப்பதற்கு வழி என்ன? எல்லா சேட்டலைட்டையும் நம்ம பயன்படுத்தலாமே.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கணித இணைய நன்றி சார்.
நன்றி.